வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பி.
தேர்தல் முடிஞ்சிருச்சு, அரசியல் பரபரப்பு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. இனி அடுத்த ரிசல்ட் வந்தா தான் சூடு பிடிக்குமா?
அப்படி யார் சொன்னது? தேர்தல் அந்த வ- வாக்குச்சீட்டு அந்த வா- வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே வந்து ஆஹ், நாம் தமிழர் கட்சியில விழுப்புரம்ல களஞ்சியம் இருக்கார்ல, அவர் ஒரு பரபரப்பு கிளப்பினாரு. அஹ் annamalai வந்து கஞ்சா tamilnaduல பரவி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பரபரப்பு கிளப்பினாரு. edappati பழனிசாமியும் அதே கஞ்சா பிரச்சனையை பத்தி பேசியிருக்காரு.
கஞ்சானா அது எப்படி சொல்றீங்க?
tamilnaduல கஞ்சா அதிகமாயிடுச்சு, இது த- tamilnadu நடக்கக்கூடிய சம்பவங்கள் குறித்து பேசுறாரு. இப்போ கும்பகோணத்துல ஒரு பஸ் கண்டக்டர் டிரைவர் வந்து அடிச்சாங்கல்ல பசங்க, அதை பேஸ் பண்ணியும் இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து annamalai ரிலீஸ் பண்ணியிருக்காரு. கஞ்சால படிச்சு ஒரு ஒரு பையனை பைக்ல போன பையனை வந்து அஹ், அடிச்சது, இந்த மாதிரிலாம் அஹ், அவங்க வந்து அடுத்தடுத்த
இல்லை, இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போதான் கஞ்சா இருக்கிறது தெரிய வருதா என்ன?
இல்லை, இவங்களுக்கு முன்னாடியே இருக்கு தெரியும். இது ம், அது போன ஆட்சியிலையும் நடந்திருக்கு, எல்லா ஆட்சியிலையும் நடந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இந்த ஆட்சியில அஹ், ரொம்ப படு பயங்கரமா எல்லா இடத்துலயும் கிராமங்கள் வரைக்கும் போய் போய் சேருங்கிறது தான் அஹ், எல்லாரோட குற்றச்சாட்டாகவும் இருக்கு. edappati பழனிசாமியா இருக்கட்டும், இல்ல வந்து Annamalai யா இருக்கட்டும், இல்ல எல்லா நா- நாம் தமிழர் கட்சி சீமானா இருக்கட்டும், இல்ல எல்லா எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாருமே அஹ், இந்த கஞ்சா புழக்கத்தை வந்து எப்படியாச்சும் கட்டுப்படுத்தணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா இது வந்து ரொம்ப அடிப்படை கிராமத்துக்குள்ள எல்லாம் போய் சேர்ந்தது. அதுதான் எல்லாரோடையும் ரொம்ப அஹ், கவலையா பார்க்கப்படுது. ஏன்னா அஹ், போன ஆட்சியில நீங்க கஞ்சா வாங்கணும்னா எங்கேயாச்சும் தேடி போய் தான் வாங்கணும். இப்பெல்லாம் நீங்க வந்து ஒரு கிராமத்துல எல்லா இடத்துலயும் சின்ன பசங்க ஆமா, மளிகை ஜாமான் கடையில வாங்க முடியுது.
ஆமா, edappati அறிக்கையில கூட கொடுத்துருக்காரு, சாதாரண மளிகை ஜாமான் கிடைக்கிற மாதிரியும்.
அந்த மாதிரி ஒரு ஒரு சாதாரண வாங்குற அளவுக்கு போயிருக்கு. அப்படின்னா சட்டம் ஒழுங்கு வந்து ஏற்கனவே போன ஆட்சியை வந்து அஹ், திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அஹ், கஞ்சா எங்க பார்த்தாலும் கிடைக்கும்னு சொல்லி சொல்லி அவர் மேல பயங்கரமான குற்றச்சாட்டுலாம் சொல்லுவார். இப்ப அஹ், ஸ்டாலின் வந்து ஆட்சியில இருக்காரு. இதே மளிகை கடையில் கிடைக்கிற மாதிரி இருக்குது இப்ப நிலைமை.
நீங்க என்ன கஞ்சாவை பிடிச்சிட்டு வாங்கிட்டு இருக்கீங்க? எங்க ஆளுங்க எல்லாமே டாப்ல போயிட்டு அப்படின்னு அந்த மாதிரி சர்வதேச லெவல்ல இது பண்ணிட்டு இருக்காங்க.
நிறைய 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 இருக்கு. இப்போ ஜாபர் சாதிக் பிடிச்சாங்க, நிறைய நிறைய இருக்கு. ஆனா இதெல்லாம் அந்த கஞ்சாவோட அடுத்த கட்ட பரிணாமங்கள் தான் இங்க பிடிக்கிறது, இந்த நீங்க சொல்றது அந்த அபின் எல்லாமே.
புது புது விஷயங்களை கொண்டுட்டு வர்றது திமுக தானோ? ஏன்னா கஞ்சாங்கிறது வந்து முன்னாடி இருந்தது, ஆனா இப்போ வந்து
சரி, கஞ்சாலாம் இந்த பக்கம் கஞ்சா புழக்கம் tamilnaduல அஹ், நிறைய நடக்குது. அஹ், இது tamilnaduல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு இந்த பக்கம் நடந்தாலும், அரசியல் பரபரப்பா வந்து சசிகலா அம்மையார் வந்து புதுசா ஒரு ஆயுதத்தை தூக்கியிருக்காங்க. எப்படி வந்து ஓபிஎஸ் எடுத்தார்ல, அஹ் அவர் ஒரு கட்சி, அதாவது தொண்டர்களை மீட்கும் கட்சி, அதிமுகவை மீட்கும் கட்சின்னு சொல்லி ஒன்று தொடங்கினார்ல. கஞ்சா புழக்கம் வந்து எந்த ஆட்சி வந்தாலும் அஹ், அதிகமா கொடுக்கப்படுதா, அதிகமா சேரப்படுது, அதிகமா இல்லையாங்கிறதான் பேச்சுவார்த்தை. ஆனா இதை தாண்டி அரசியல் பரபரப்பா என்னன்னா, அஹ், சசிகலா அம்மையார் வந்து புதுசா அஹ், ஒரு கடிதம் வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த அதிமுக கட்சியை மீட்கெடுக்க மீட் மீட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி வந்து ஓபிஎஸ் மீட்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் மாதிரி தொடங்கி பண்றாரோ, அதே போல சசிகலா அம்மையார் வந்து அதிமுக மீட்க போறேன் அப்படிங்கிறதுக்கு வந்து தீவிரமா முயற்சி பண்ணி கடிதம் வெளியிட்டிருக்காங்க. அது அதிமுக தரப்புல இருந்து பெரிய சலசலப்பு ஒன்றும் உண்டு பண்ணல. அவங்க அதுக்கெல்லாம் edappati எல்லாம் தயாரா இருக்காரு, ஜெயக்குமார் எல்லாம் தயாரா இருக்காங்க. அதில் உள்ள கட்சியில உள்ள எல்லா தலைவர்களுமே வந்து தயாரா தான் இருக்காரு.
ஜெயக்குமார் கூட செய்தியாளர் சந்திப்புல வந்து அவரே ஒரு வெற்று காகிதம்னு கூட சசிகலாவை சாடி இருந்தார்.
ஆமா, ஆமா. என்னன்னா ஓபிஎஸ் என்ன எடுத்த அதே பாணி தான். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு இப்ப சமீபத்துல தேர்தலில் போட்டியிடும் போது அவரோட இயக்கம் பேரு ரெஜிஸ்டர் பண்ணாங்கல்ல. அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெட்டலை யாருக்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட தான் கட்சி. இதை வந்து சசிகலா கட்சியோ சசிகலா கட்சியோ இல்லை டிடிவி தினகரன் கட்சியோ இல்லை யார் கட்சியோ கிடையாது.
அவங்க தான் அதிமுக அப்படின்னு.
எம்ஜிஆர் தொடங்கப்பட்ட காலத்துலேயும் சரி, ரெட்டலை யாருக்கிட்ட இருக்கோ,
ஒருவேளை இரட்டை இலை முடக்கப்பட்டா அப்போ சலசலப்பு ஏற்படுமா?
ரெட்டலை இனிமேலாம் முடக்கிறது கஷ்டம் தம்பி. இனிமேலாம் முடக்க முடியாது. அதை வந்து edappati சட்ட ரீதியாக என்ன வழியோ அதை பண்ணி வச்சுட்டாரு. அதனால இரட்டை இலையை முடக்கிறது கஷ்டம். நீங்கள் எம்ஜிஆர் ஜானகி எம்ஜிஆர் மனைவி ஜானகி அம்மாளுக்கும் ஜெயலலிதா அம்மையாருக்கும் பிரச்சனை வந்தப்போ கூட ரெட்டலை யாருக்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட தான் கட்சி போகும். அவங்கள நோக்கி தான் தொண்டர்கள் போவாங்க. சசிகலா அம்மையாருக்காக வந்து யாரும் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு குறைவு. ஏன் ஓபிஎஸ் நல்லவர் தான் அப்படின்னு சொன்னாங்க, எளியவர் வல்லவர் நல்லவர்னு சொன்னாங்க. ஓபிஎஸ் பக்கம் அதிமுக தொண்டர்கள் படையெடுத்து போனாங்களா? நீங்க களத்துல போய் நம்ம போய் எல்லாரையும் இப்போ கீழே உள்ள மக்கள்லாம் பார்க்கும்போது ரெட்டலை யாருக்கு இருக்கோ அவங்கள தான் ஓட்டு போடுவாங்க.
புதுசு புதுசா அரசியல் கட்சிகள்லாம் நிறைய உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
புதுசு புதுசாக கட்சி, புதுசாக யார் கட்சி ஆரம்பிச்சிருக்கா? இப்ப vijay தான் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு வேற யார் கட்சி ஆரம்பிச்சிருக்கா?
என்னை அரசியலுக்கு இழுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி விஷால் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க எப்படி சொல்றீங்க?
விஷால் விஷால் ஏற்கனவே கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு நாமினேஷன் தாக்கல் பண்ணாரு ஆர்கே நகர்ல. அவரு அவருக்கு ஒரு ஆசை இருக்கும், ஐடியா இருக்கும், எல்லாம் இல்லாமலாம் இருக்காது. விஷால் வர்றது ஒன்றும் சாதாரண பெரிய விஷயம் கிடையாது. வேற யாரு?
இன்னும் முழுமையா அரசியலுக்கு வராத விஜயை எதிர்த்து savukku sankar கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பேச்சு எடுபடுது.
savukku சங்கருக்கு வந்து ஆமா, இப்ப நான் சமீபத்துல பார்த்தேன், அவர் ட்விட்டர்ல கூட போட்டிருந்தாரு, அரசியல் கட்சி தொடங்க போறதாகவும் ஆஹ் vijay எதிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சந்திக்கிறதுக்கு ரெடியா இருக்குங்கிற மாதிரியும் போஸ்டர்ஸ் போட்டு போட்டிருக்காரு. உம் இவர் vijay எதிர்த்து அரசியல் பண்ண போறாரா இல்லை வந்து திமுக எதிர்த்து அரசியல் பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே வந்து சேப்பாக்கம் தொகுதியில வந்து உதயநிதியை எதிர்த்து நிற்க போறேன், அதுக்காக வந்து சீமானோட ஆதரவெல்லாம் கேட்டு அங்கே போயிருந்தாரு. உதயநிதியை எதிர்த்து உதயநிதியை தோற்கடிக்கிறதுக்காக சேப்பாக்கத்தில் நிற்க போறாரா இல்லை விஜயை தோற்கடிக்கிறதுக்காக வந்து களத்தில் நிற்க போறாரான்னு தெரியல.
இன்னும் அவரே ஒரு முழுமையான முடிவுக்கு வரல.
இல்லை, அது செப்டம்பர்ல ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம். tamilnadu ல கட்சி யார் வேணாலும் தொடங்கலாம், எப்படி வேணாலும் தொடங்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் போராதான் இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல் எல்லாருக்குமே போறதா இருக்கும், எல்லா கட்சிக்குமே போறதா இருக்கும். ஏன்னா vijay வராரு, ஏற்கனவே வந்து seeman இருக்காரு. இப்போ annamalai, பாஜக annamalai வந்து இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே வந்து அதோட பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. அதிமுக, திம் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பலமாக தான் இருக்கும், பயங்கர போட்டியாக தான் இருக்கும்.
இப்போ கர்நாடகா தேர்தலில் வந்து நம்ம ஊர்லேருந்து போய் ஒருத்தர் வந்து ஆதரவு கொடுக்குறாரு அப்படின்னு.
யாரு நம்ம ஊர்ல இருந்து யாரு? annamalai யா?
annamalai வந்து அவர் அங்கேயே கரைஞ்சு போனவர் ஒருத்தர். திருமாவளவன் வந்து தண்ணி தர மாட்டோம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுக்கும், அது மக்கள் ஏத்துப்பாங்களா? அவர் சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள்.
கட்சி ரீதியா அவர் போய் கூட்டணி கட்சி, இந்தியா கூட்டணின்னு சொல்லி போய் கலந்துக்கிறது வந்து வாஸ்தவம் தான். ஆனா வந்து நம்ம இப்ப நம்ம த நம்ம நெய்வேலியில வந்து மின்சாரம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம ஒரு முடிவு எடுத்தோம். நம்ம tamilnaduல உள்ள அரசு முடிவு எடுத்துச்சுன்னா இங்க தேர்தல் நடக்குது, அவங்க வந்து இங்க பிரச்சாரம் பண்ணுவாங்களா? பண்ணவே மாட்டாங்க. நம்ம தமிழர்கள் மட்டும்தான், நம்ம ஆளுங்க மட்டும்தான் இது எல்லாத்தையும் மறந்துட்டு போய் அவங்களுக்கு போய் பிரச்சாரம் பண்றதா இருக்கட்டும், அவங்க அது அது வேற இது வேறன்னு சொல்றதா இருக்கட்டும், தவிர்த்திருக்கலாம். திருமாவளவன் அவர்கள் வந்து இதை தவிர்த்திருக்கலாம்.
modi வந்து தேர்தல் ப பரப்புரையின் போது இஸ்லாமியர்கள் குறித்து ஒரு பேச்சு வந்து இந்தியா முழுவதும் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.
என்ன என்ன பேசியிருக்காரு?
இஸ்லாமியர்கள் இந்திய மக்களோட சொத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு வந்து காங்கிரஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரியான அவர் பேசியிருக்காரு.
ஆமா, எல்லா எல்லா கட்சி தலைவர்களும் வந்து கண்டிச்சாங்க.
ஆமா, அதுல அதுல வந்து குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா tamilnaduல வந்து seeman வந்து ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாரு.
இந்தியாவுல எல்லா கட்சி தலைவரும் கண்டிச்சாங்க.
அது வந்து ரொம்ப கவனிக்கத்தக்கதா இருந்தது.
என்ன மாதிரி கொடுத்திருக்காரு?
இல்ல, ஆடுகளை ஆ- ஆடுகளுக்குள்ளே மோத விட்டு வந்து ஓநாய் வந்து ரத்தம் குடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாரு. அது ரொம்ப மற்ற தலைவர்களை தாண்டி seeman கொடுத்த அறிக்கை வந்து ரொம்ப கவனிக்கத்தக்கதா இருந்தது.
நான் நானும் பார்த்தேன். மற்ற கட்சி தலைவர்களை தாண்டி seeman கொடுத்த இந்த அறிக்கை வந்து ரொம்ப காட்டமா இருந்துச்சு. இப்போ ஸ்டாலின் பேசுனதோ இல்லை அறிக்கை அவங்க எதிர்த்து பேசுனதா இருக்கட்டும், இல்லை மற்றவங்க என்ன அறிக்கை கொடுத்தாலும் இது கண் ஜஸ்ட் கண்டனம் தான் எல்லாம் தெரிவிச்சதான் தவிர seeman கொடுத்த இந்த அறிக்கை வந்து ரொம்ப கவனிக்கத்தக்கதாக இருக்குது. ஏன்னா டீட்டெயிலாக கொடுத்துருந்தா டீட்டெயிலாக வந்து இது ஏற்றுக்க முடியாது, ஒரு ஓனா இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசி இது சீமான்ட்ட இந்த மாதிரி சில இடங்கள்ல நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.
டீட்டெயிலாக கொடுத்திருந்தாரு.
சில நேரங்களில் அவர் இப்படி நல்லா எடுத்து பேசுவார், எடுத்து அறிக்கை விடுவார்.
இஸ்லாமிய மக்களுக்கு வந்து ரொம்ப உறுதுணையா இருக்காரு அப்படின்னு.
ஆமாம், உறுதுணையாகவும் இருப்பார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து நீண்ட தூரம் பயணிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
யார் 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 என்னென்ன எங்கெங்க போயிருக்காங்க?
உதயநிதியை பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணிச்சிருக்காரு தேர்தல் பரப்புரைக்காக. edappati வந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபது கிலோமீட்டர் ப பயணிச்சிருக்காரு. seeman வந்து ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு கிலோமீட்டர் பர பயணிச்சிருக்காரு. annamalai வந்து மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தேர்தல் பரப்புரைக்காக பயணம் செஞ்சிருக்காரு.
ஸோ இவங்க tamilnaduல உள்ள முக்கியமான தலைவர்கள் எல்லாம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனது.
ஆமாம்,
இதில் நம்ம இந்த தேர்தல் பிரச்சாரத்திலே ரொம்ப கவனிக்கத்தக்கது என்னென்னா edappati வெர்சஸ் உதயநிதி தான். அவங்களோட இந்த இவங்க ஃபோட்டோ எடுத்து பல்ல காட்டுறதுங்கிறதும், யார் பல்ல காட்டினான்னு சொல்லி இவர் ரியாக்ஷன் கொடுக்குறதும், இது மாதிரி உதயநிதி ஃபஸ்ட்டு கோல் நம்ம அடிச்சிடலாம், இபிஎஸ்ஸை வந்து அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாப்புல. ஆனால் அதுக்கு எடப்பாடியோட ரியாக்ஷன் பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாளே வந்து டவுன் ஆகிட்டார்.
அவருமே எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம பேச
அதுக்கு விட்டு கொடுக்காம எடப்பாடியோட திரு திருப்பி கொடுத்த அந்த பதிலடியை பார்த்துட்டு அதுக்கு பிறகு எடப்பாடி சீண்டவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், தேர்தல் இதுலேயே கடைசியில் ஒரு பத்து நாளில் வந்து ஆரம்பித்த அந்த சண்டை அப்படியே உதயநிதி ஸ்டாப் பண்ணிட்டாப்ல.
பரபரப்பு குறைஞ்சு வந்து
ஸ்டாப் பண்ணோடனே எடப்பாடி எகிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த தேர்தலில் ரொம்ப வந்து மாசா திருப்பி எடப்பாடி இப்படியெல்லாம் பேசுவாரான்னு இந்த தேர்தலாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு.
உதயநிதி வந்து குருநாதா முடியலைங்கிற மாதிரி ஸ்டாப் ஆயிட்டாரு.
ஆமாம், உதயநிதியும் கொஞ்சம் டவுன் ஆகிட்டு, seeman பேச்சு கூட சில இடங்கள்ல சில பேச்சுக்கள் வந்து கவனிக்கத்தக்கா இருந்துச்சு. காளியம்மாளோட பேச்சு கவனிக்கத்தக்கா இருந்துச்சு. இதில் ஸ்கோர் பண்ணது இந்த தேர்தலில் வந்து இந்த பிரச்சாரத்தில் இபிஎஸ் மட்டும்தான். அது நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
தொடர்ந்து பேச முயற்சிப்போம். தொடர்ந்து டெய்லியும் நம்ம என்ன நடக்குதுங்கிறத வந்து அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு பேச முயற்சிப்போம். நன்றி, வணக்கம்.